Hi friends, welcome to T N P S C Maths Wizard. Twenty seven L M square N eighty one M square N square மற்றும் nine L cube N power four ஆகிய கோவைகளின் மீபோமா காண்க. இதில் வந்து L C M கேட்டிருக்காங்க. எல்சிஎம்க்கு வந்து ஹையஸ்ட் பவர் என்னவோ அதுதான் எடுத்துக்கணும். இதில் நம்பர் இருக்கிறதுனால நம்பருக்கு ஃபஸ்ட்டு நம்ம L C M கண்டுபிடிப்போம். L C M கண்டுபிடிச்சா அது எயிட்டி ஒன் வருது. இங்கே வந்து இருக்கிற ஆல்ஃபபெட்ஸ்க்கு வந்து ஹையஸ்ட் பவர் எது இருக்கோ, எதில் ஹையஸ்ட் பவர் இருக்கோ அதை எடுத்துக்கணும். இப்போ எல்லில் வந்து ஹையஸ்ட் பவர் வந்து க்யூபு, அதனால் எல் க்யூபு. எம்மில் வந்து ஹையஸ்ட் பவர் வந்து எம் பவர் ஃபோரு, அதை எடுத்துக்கிறோம். என்னில் வந்து என் ஸ்கொயர், அதனால் என் ஸ்கொயர் எடுத்துக்கிறோம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள எண்பது லிட்டர், நூறு லிட்டர் மற்றும் நூற்றி இருபது லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்ச கொள்ளளவுனா ஹெச்சிஎஃப் போடணும். ஹெச்சிஎஃப் வந்து ஏதாவது ரெண்டு நம்பர் எடுத்து போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட்க்கும் எயிட்டிக்கும் எடுத்து போட்டால் ஹெச்சிஎஃப் அது ஜீரோக்கு முன்னாடி வர்றது ஹெச்சிஎஃப்னு சொல்லுவோம் லாங் டிவிஷனில். அது மாதிரி ஜீரோக்கு முன்னாடி இங்கே டுவெண்ட்டி வந்திருக்கு. டுவெண்ட்டி தான் இதோட ஹெச்சிஎஃப். அப்போ இருபது லிட்டர் தான் இதில் வந்து சரியாக அளக்கக்கூடிய அதிகபட்ச கொள்ளளவு வந்து இருபது லிட்டர்னு சொல்லலாம். நம்ம கொஸ்டின்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.